Hi guys, welcome to VLRAM_VLOGS. நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா டாக் ப்ரீடை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்ன ப்ரீட் நேம் பார்த்தீங்கன்னா Toy poodle. ஸோ இதை பற்றி நமக்கு சொல்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லோகேஷ் ப்ரோ தான் வராரு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன் ப்ரோ. என்ன ப்ரீட் ப்ரோ இது?
Toy poodle bro.
Okay, இவங்களுக்கு ஏதாச்சும் செல்ல பேர் ஏதாச்சும் இருக்கா?
செல்ல பேர் இன்னும் பேர் வைக்கல, இவங்க வாங்கிட்டு போகிறவங்க தான் பேர் வைக்கணும்.
அப்படியா?
கண்டிப்பாக.
எத்தனை மந்த் ப்ரோ இவங்க?
இவங்க கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா 3.5 months bro.
அப்படியா?
ஆமாம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, ஒரு கை குழந்தை ஃபீல் தான் ப்ரோ இருக்குது அப்படியே சூப்பராக.
அவ்வளோதான் ப்ரோ. டாய் பப் ரொம்ப காம்பேக்டாக இருப்பாங்க ப்ரோ. நல்ல டாய் சைஸு, நல்ல ப்ரீடு. வீட்டில் அப்பார்ட்மெண்ட்டில் வச்சுக்கணும் வளர்க்கணும்னு நினைக்கிறவங்களாம் தாராளமாக சூஸ் பண்ணலாம்.
ஓகே ப்ரோ, இவங்க ஆரிஜின் என்ன ப்ரோ இவங்க?
ஆரிஜின்னு பார்த்தா ஜெர்மன் ப்ரோ. ஜெர்மன்லேருந்து படிப்படியாக அப்படியே சென்னைக்கு வந்துட்டாங்க.
அப்படியா? Okay okay bro. Bro இவங்க என்ன சைஸ் வரையும் ப்ரோ வளருவாங்க?
ஸோ சைஸ்ன்னு பார்த்தா மேக்ஸிமம் ஒரு 10 to 12 inch தான் ப்ரோ வளருவாங்க. Toy size, pure toy size அப்படி தான் இருப்பாங்க.
ஓகே,
இவங்க வந்து 3.5 months puppy. இவங்க சைஸ் பாருங்கள், இதை விட கொஞ்சம் தான் பெருசாக வளருவாங்க.
அவ்வளோதான்.
அவ்வளோதான் ப்ரோ.
Okay bro. Bro இவங்க எப்படி குழந்தை கூடலாம் எப்படி இருப்பாங்க? சும்மா இப்போ நெய்பர்லாம் வருவாங்களா பக்கத்து வீட்டிலேருந்து, அவங்களாம் வந்து திடீர்னு அட்டாக் பண்ணுவாங்களா இல்லை ஏதாச்சும் அக்ரெசிவ்?
ஆமாம், அதை பற்றிலாம் பிரச்சனை இல்லை ப்ரோ. அதான் ரொம்ப ஃப்ரெண்ட்லியான டைப்பு.
ஓகே
கடிப்பாங்கன்றதை பற்றி பயப்பட தேவையில்ல. ரொம்ப ஃப்ரெண்ட்லி. நம்ம வளர்க்குற விதம் தான் ப்ரோ. எந்த டாகாக இருந்தாலும் நம்ம வளர்க்குற விதத்தில் தான் ப்ரோ இருக்குது.
ஓகே,
ஸோ வந்து இவங்க கடிப்பாங்களான்னு பார்த்தா இவங்க நேச்சர் வந்து நல்ல ஃப்ரெண்ட்லி, துரு துரு துருன்னு எல்லாருக்கும் விளையாடணும்னு தான் அனுப்புவாங்க. டயர்டே ஆக மாட்டாங்க ப்ரோ.
அப்படியா?
கண்டிப்பாக
ஓகே, ஹைப்பர் ஆக்டிவ் தான்.
துரு துரு துருன்னு இருப்பாங்க. கீழே விட்டு பார்க்கணும். இப்போ தூக்கி வச்சிருக்கறதால பயப்படுறாங்க. கீழே விட்டா சும்மா ஓடிக்கிட்டே இருப்பாங்க,
அப்படியே புல்லட் ட்ரெயின் மாதிரி பறந்துட்டே இருப்பாங்க.
பறந்துக்கிட்டே இருப்பாங்க.
Okay bro. Bro இவங்க கலர் எப்படி ப்ரோ?
நல்லா ப்ரோ. இவங்க கலர்ஸில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஆப்ரிகாட் கலர்னு சொல்லுவாங்க ப்ரோ.
Colour
நல்லா dark colour, dark apricot colour இவங்க. இதுலேயே வந்து லைட் கலர் வருவாங்க, கோல்டன் கலர் வருவாங்க, black இருக்குது, அப்புறம் ஒயிட் இருக்குது.
okay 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 okay. So எந்த கலர் ப்ரோ இப்போ டிமாண்ட்லலாம் இருக்கும்?
மோஸ்ட்டாக ஆப்ரிகாட் கலர் தான் எல்லாரும் லைக் பண்ணுற கலர்ஸ்னால் ஆப்ரிகாட் கலர் தான் இவங்க தான்.
இந்த கலர் தான். ஓகே ப்ரோ, இப்போ மந்த்லி இந்த டாக் வளர்க்கணும்னா இதுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆகும்?
இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா Dogs ன்னு வளர்த்தாலே ஒரு பப்பிலேருந்து வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 4 to 5 months வரைக்கும் உங்களுக்கு வேக்சின் செலவு கண்டிப்பாக இருக்கும் ப்ரோ. நீங்கள் உங்களுக்கு ஒரு 4 months வரைக்கும் வேக்சின் பண்ணுற மாதிரி இருக்கும்.
Okay
ஸோ அந்த எக்ஸ்பென்ஸ் எப்படியும் உங்களுக்கு ஒரு 1000 rupees வரும். ப்ளஸ் வந்து Food expense அப்படி இப்படின்னு பார்த்தாலும் ஒரு 2000 2500 ஒரு 4 to 5 months செலவாகும் ப்ரோ.
okay.
அதுக்கப்புறம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுற விதத்தில் பொறுத்து ப்ரோ.
மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு அவங்களுக்குலாம் வந்து சூட்டபிளான ஒரு ப்ரீடு தான் இது.
கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, கண்டிப்பாக. இவங்க ஹேர் மட்டும்தான் இவங்க மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேருக்கு மட்டும் கட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா அது மட்டும் தான் எக்ஸ்பென்ஸ் அதிகமாக இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு செலவும் இல்லை ப்ரோ.
ஓகே ப்ரோ, இவங்களை இப்போ மெயின்டெனன்ஸ் சொல்கிறீங்களே, ஸோ வந்து இப்போ இவங்க கூட எவ்வளோ நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும்? இப்போ தலை சீவுறது, இப்போ சிக்கெலாம் பிடிக்கல, இப்போ இவங்களுக்கு முடி வந்து ரொம்ப அடர்த்தியாக இருக்குது, சிக்கு பிடிக்கிற பிரச்சனை அதெல்லாம் எப்படி இப்போ எப்படி சரி பண்ணலாம் அதெல்லாம்?
கண்டிப்பாக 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 ப்ரோ ஒரு டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு 5 நிமிஷம் இல்லைன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் ரெகுலராக உங்களை கோம் பண்ணீங்க அப்படின்னாலே, முடியெல்லாம் வாரி விட்டீங்க அப்படின்னாலே சிக்கெல்லாம் வராது ப்ரோ. இப்போ இவங்களை பார்த்தீங்கனாலே தெரியும், ஒரு சிக்கு இருக்காது. இவங்களெல்லாம் டெய்லி உட்காந்து ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண ப்ரோ.
ஆமாம், நல்லா அப்படியே.
நீங்கள் டாகுன்னு வளர்த்தாலே கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் விளையாடுறதோட மட்டும் இல்லாமல் அவங்க கூட சேர்ந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அவங்களுக்கு உண்ணி இருக்கா, இல்லை வந்துட்டு காதில் அழுக்கு இருக்கா, லைக் எல்லாமே செக் பண்ணணும் ப்ரோ. முடி ஏதாவது ஸ்கின்ல ஏதாவது இஷ்யூஸ் இருக்கா, நீங்கள் ரெகுலராக செக் பண்ண செக் பண்ண தான் ப்ரோ உங்களுக்கு பெட் நல்லா உங்களுக்கு மெயின்டைன் பண்ண முடியும்.
ஓகே ப்ரோ, இப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ரேஷஸ்ஸு இந்த மாதிரி கிளைமேட், நம்ம ஊர் கிளைமேட்னா இப்போ பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு வெயில் அடிக்கும், 6 மாதத்துக்கு மழை பெய்யும். அதுக்கு இவங்க வந்து சூட்டபுளாக இருப்பாங்களா?
ப்ரோ கண்டிப்பாக ப்ரோ. இவங்களாம் அடாப்ட் ஆகி ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம கண்ட்ரிக்கு அடாப்ட் ஆகி அவங்களோட கிளைமேட்டுக்கு அடாப்ட் ஆகி ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ எந்த கிளைமேட்டாக இருந்தாலும் அவங்க சூட்டபிள் தான்.
சூட்டபிள் தான்.
கண்டிப்பாக
சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்க, இப்போ இவங்க வந்து முடி அதிகமாக இருக்குது, இவங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப வேர்க்கிற மாதிரி இருக்கும், இவங்களுக்கு ஒரு மாதிரி கச கசன்னு இருக்கிற மாதிரி, அதனாலே சில பேரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே ஜீரோ கட் பண்ணிடுறாங்களே, அதெல்லாம் எப்படி ப்ரோ? இப்போ வெயிலையும் இவங்க இதே மாதிரி தான் இருக்கணுமா, இல்லை வந்து முடி கட்டுறதுனா நல்லா இருக்குமா?
ப்ரோ.
முடி கட் பண்ணால் இவங்களுக்கு எந்த இஷ்யூஸ் வராது?
ஹேர் கட் பண்ணுறது நான் எப்போவுமே ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். எதனாலன்னு கேட்டிங்கன்னா, இவங்களோட நேச்சரே வந்து ஹேர் தான். இவங்களோட ஹேர் தான் இவங்களோட சன்னாக இருந்தாலும் சரி, ஒரு மழை டைமாக இருந்தாலும் பனி டைமாக இருந்தாலும் இவங்களோட ஹேர் தான் இவங்களை வந்து நல்லா ஒரு காப்பாற்றுறது. ஸோ நம்ம அதை மொத்தமாக எடுத்துட்டோன்ற போது அவங்களுக்கான இஷ்யூஸ்லாம் கண்டிப்பாக வரும் ப்ரோ.
இப்போ எப்படி இப்போ வின்டரில் எப்படி இருக்காங்களோ அதே தான் சம்மர்லேயும்.
கண்டிப்பாக இப்போ வின்டருக்கும் இவங்களுக்கு இதுதான் வந்து ஒரு அடக்கமாக இருக்கும், குளிருக்கு அடக்கமாக இருக்கும். இவங்க முடி இருக்கிறதுனால அடக்கமாக இருக்கும். அந்த டைமில் போய் ஜீரோ பண்ணிட்டு வந்தால் அவங்க ரொம்ப குளிர் தாங்க முடியாது. இவங்க ரொம்ப டாய் சைஸாக இருக்கிறதுனால கண்டிப்பாக கொஞ்சம் குளிர்லாம் தாங்க மாட்டாங்க ப்ரோ. ஸோ வந்து
இப்போ வெயில் சீசனில் ப்ரோ, வெயில் சீசனில்
வெயில் சீசன்லேயுமே சரி ஹேர் வந்து கட் பண்ணுறது ப்ரிஃபரபிள் கிடையாது ப்ரோ. ஏன்னா இப்போ இவங்கெல்லாம் ஹேரி பிரீட்ஸ், நார்மலாகவே இவங்களோட ஹேரோட தான் இவங்க வளருது. ஸோ அதை நம்ம போயிட்டு ஜீரோ மொட்டை அடிச்சுட்டு கொண்டு வந்து விட்டுறதெல்லாம் சும்மா அது சரியாக வராது ப்ரோ.
Okay okay bro. Bro சில பேர்லாம் வந்து இதுக்கு முடி கொட்டும், முடி அதிகமாக இருக்கிறதா அந்த மாதிரிலாம் நினைப்பாங்களே, ஹேர் ஃபால் பிரச்சனை வருமான்ட்டு, அதெல்லாம் எப்படி ப்ரோ?
ஹேர் ஃபால் பொறுத்த வரைக்கும் இந்த ப்ரீடை பொறுத்த வரைக்கும் ஹேர் ஃபால் இருக்காது ப்ரோ. இவங்க ஷிட்ஸு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஹேர் ஃபால் கண்டிப்பாக இருக்காது. ஹேர் ஃபால் முடி கொட்டாமல் முடி நிறைய இருக்கிற Dogs வேணும்னு கேட்டிங்கன்னா தாராளமாக நீங்கள் இதெல்லாம் போகலாம் ப்ரோ.
சுத்தமாக ஹேர் ஃபால்லாம் ஆகாது.
ஹேர் ஃபால் ஆவே ஆகாதுன்னு சொல்ல முடியாது. ஸ்கின் ப்ராப்ளம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த டைமில் ஹேர் ஃபால் ஆகும். மற்றபடி நார்மலாக சும்மா ஹேர் ஃபால் கொட்டுறது மற்ற Dogs மாதிரி ஹேர் ஃபால் ஆகாது ப்ரோ.
அதேமாதிரி ஸ்கின் ப்ராப்ளம் கூட அடிக்கடி அந்த மாதிரி வர மாதிரி இருக்குமா, இல்லை நம்ம எப்படி அதை பார்த்துக்கணும்?
அது நம்ம மெயின்டைன் பண்ணுறது தான் ப்ரோ. கரெக்டாக ரெகுலராக 15 டேஸ் ஒன்ஸ் பாத் பண்ணணும். அவங்கள ரொம்ப தண்ணியில் இருக்க விடக்கூடாது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. ஹேர்ஸ் நம்ம எப்பவுமே ரெகுலராக க்ரூம் பண்ணிக்கிட்டே இருந்தால் பிரச்சனை இல்லை ப்ரோ.
அந்த மாதிரி நம்ம குளிக்க வச்சுட்டு க்ரூமிங், ஹெல்த் இஷ்யூ எதுவுமே வராமல் இருந்ததுன்னா ஹேர் ஃபால் எதுவும் வராது.
கண்டிப்பாக ஹேர் ஃபால் எதுவும் இருக்காது, பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை
ஓகே, அதை பற்றி பிரச்சனையே இல்லை. இப்போ ப்ரோ இவங்களுக்கு ஃபுட்டு எப்படி ப்ரோ? இப்போ ஃபுட்டு எப்படி 3 வேளை கொடுக்குற மாதிரி இருக்குமா, எந்த மாதிரி?
ப்ரோ. இப்போது பப்பி இவங்க வந்து பப்பி ஸ்டேஜ் ப்ரோ. இவங்களுக்கு எப்படியும் ஒரு 3 to 4 times கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வளர வளர ஸ்டெப் பை ஸ்டெப் ஒரு டாக்கு ஒரு 2 டைம்ஸ் கொடுத்தா போதும் ப்ரோ, தாராளமாக போதும்.
ஓகே, இப்போ என்ன மாதிரி ஃபுட்டு, அந்த நேம் ஏதாச்சும் தெரியுமா?
ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ராயல் கேனின் கொடுத்துட்ருக்கோம்.
ஓகே,
ஒரு 4 மந்த்ஸ்க்கு அப்புறம் வந்து வீட்டு ஃபுட் நம்ம மாற்றிக்கலாம்.
வீட்டு ஃபுட்டு அது எத்தனை வேளை?
வீட்டு ஃபுட் கொடுக்கலாம். இவங்க ஆனால் ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் அதுக்கப்புறம் த்ரீ டைம்ஸ் அப்படியே 2 டைம்ஸ் அப்படி கம்மி பண்ணிக்கலாம்.
அது ஒரு 2 வேளை தானா?
ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் மசாலா ஐட்டம்ஸ் ஆட் பண்ணக்கூடாது, சால்ட்டு கொடுக்கக்கூடாது, சுகர் கொடுக்கக்கூடாது.
ஓகே
அதே மாதிரி பப்பிலேருந்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டிவார்மிங் பண்ணி ஆகணும். 15 days once puppy ஸ்டேஜில் பண்ணணும்.
okay
போக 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 அப்படியே ஒரு 3 மந்த்ஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக டிவார்மிங் பண்ணணும்.
okay okay bro. Bro இவங்களுக்கு அப்புறம் ஃபுட்டு இப்போ நார்மல் ஃபுட்டு இப்போ அடல்ட் ஆனதுக்கப்புறம் ஃபுட்டு கொடுப்பீங்களா? அது என்ன மாதிரி ஃபுட்டுலாம் கொடுக்கலாம்?
நம்ம நார்மல் வீட்டு ஃபுட்டே கூட கொடுக்கலாம் ப்ரோ. ஆனால் கண்டிப்பாக ட்ரை ஃபுட் இருக்கணும் இவங்களுக்குலாம் பொறுத்த வரைக்கும். பெடிகிரி மாதிரியான ஃபுட்ஸ், பெடிகிரி, ராயல் கேனன் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபுட் கண்டிப்பாக கொடுத்தாகணும்.
அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுக்கணும்.
கண்டிப்பாக.
மற்றபடி நார்மல் ஃபுட்டு அந்த மாதிரி உப்பு அந்த மாதிரி மசாலா ஐட்டம் சேர்க்காம கொடுக்கலாம்.
ஆமாம், எதுவும் சேர்க்கக்கூடாது, கண்டிப்பாக கொடுக்கலாம். வீட்டு ஃபுட் நீங்கள் இவங்களுக்கு தனியாக மஞ்சள் மட்டும் போட்டு வேக வச்சு வெஜிடபிள்ஸில் கேரட், பீட்ரூட் அந்த மாதிரி எதனா கொடுக்கலாம்.
ஓகே,
அப்புறம் வந்துட்டு சிக்கன், நான்வெஜ் மாதிரி எதுவும் கொடுக்கலாம், தாராளமாக கொடுக்கலாம்.
சிக்கன், பீஃபு, அந்த பீஃபில் சிக்கன்லேயும் அந்த எலும்பு அது எல்லாமே கொடுக்கலாம்.
சிக்கன், பீஃபு, போன் அவாய்ட் பண்ணுறது நல்லது ப்ரோ. இவங்களுக்குலாம் அந்தளவுக்கு நல்லா சாப்பிட தெரியாது, ஸ்ட்ராங்.
அதான் போன்லெஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஆமாம், போன்லெஸ்ஸாக இருந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்.
Okay okay bro. Okay bro, இவங்க இப்போ எந்த ரேஞ்ச் ப்ரோ கிடைப்பாங்க? Price starting rate?
so இவங்க Price பார்த்தீங்கன்னா 35 ப்ரோ.
Okay
35ன்றது நம்ம கொடுக்குற ப்ரைஸு. 40, 45, 50 அந்த ரேஞ்ச். மோர் தென் 80,000 வரைக்கும் அவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க ப்ரோ. மார்க்கெட் ப்ரைஸில் 80,000 வரைக்கும் சேல் ஆகிட்டு இருக்காங்க. வித் சர்டிஃபிகேட் பண்ணலாம் ப்ரோ.
okay bro. Bro இவங்க இப்போ எந்த ஸ்டேஜில் வந்து அடல்ட் ஆவாங்க? மெச்சூரிட்டி எப்போ ஆவாங்க?
ஸோ மேல் வந்து பொறுத்த வரைக்கும் மேலுக்கு ஒரு ஏஜ் வந்து ஒரு 1 இயர்க்கு அப்புறம் ப்ரோ. ஃபீமேல் பொறுத்த வரைக்கும் 6 months to 8-10 மந்த்ஸில் அவங்க ஃபஸ்ட்டு ஹீட் வருவாங்க, மெச்சூரிட்டி ஆவாங்க.
ஓகே
மேக்ஸிமம் இதான் ரேஞ்சு. அது மீறி போனால் ஒரு 1 இயர் 1.5 இயர்ஸ் கூட ஆகலாம் ப்ரோ.
ப்ரோ, இப்போ கஸ்டமர் வந்து இப்போ வேறு ஸ்டேட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதர் ஸ்டேட்டாக இருக்காங்கன்னா அவங்களுக்கு எப்படி ப்ரோ டிரான்ஸ்போர்ட்டேஷன்லாம் எப்படி பண்ணி கொடுப்பீங்களா?
ப்ரோ டிரான்ஸ்போர்ட்டேஷன் ஸ்டேட்டுன்னு இல்லை ப்ரோ, இந்தியாக்குள்ளே எங்கே இருந்தாலும் மேஜர் சிட்டிஸ்க்கு நம்ம டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ வந்து டிரான்ஸ்போர்ட் பற்றி பிரச்சனை இல்லை ப்ரோ. நம்ம பப்பி அங்கேருந்து எடுக்கிறது மட்டும் இல்லை, நம்ம கஸ்டமர்ஸ்க்கு கொடுத்துட்டு தான் இருக்கோம்.
ஓகே
இந்தியாக்குள்ளே நம்ம பப்பீஸ், நான் ஏகப்பட்ட பப்பீஸ் நம்மக்கிட்ட இந்தியாக்குள்ளே ஃபுல்லாக கொடுத்துருக்கோம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, அப்போனா வந்து பிரச்சனையே இல்லை, டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றியும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் பற்றி பிரச்சனை இல்லை. வித்தின் சென்னை நம்ம ஃப்ரீ டெலிவரி பண்ணிக்கலாம். மற்ற இடம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் ஆகும்.
உங்ககிட்ட இது மட்டும் இல்லாமல் ஒரு சில ப்ரீட்ஸும் இருக்குது, இந்த மாதிரி
கண்டிப்பாக ப்ரோ, நம்மக்கிட்ட எல்லா ப்ரீட்ஸுமே இருக்குது ப்ரோ. ஒரு சில ப்ரீட்ஸ் இல்லை, எல்லா ப்ரீட்ஸுமே இருக்குது.
எல்லா ப்ரீட்ஸுமே.
எல்லாத்துக்குமே அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஒரு பப்பியாக காட்டுறேன், சரிங்களா?
Okay bro. Okay bro. Bro அதேமாதிரி இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இப்போ இந்த குட்டி கேட்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஏதாச்சும் ஆஃபர் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக பண்ணி கொடுக்கலாம் ப்ரோ. உங்கள் சேனல் நேம் சொல்ல சொல்கிறேங்க, கண்டிப்பாக நான் என்னால் முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணி தரேன்.
Okay bro. Okay bro, thanks bro.
Thank you, thank you bro.
Okay guys, next எந்த ப்ரீடை பற்றி பார்க்கணுமோ கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதை பற்றின ஒரு வீடியோ நாங்கள் போடுறோம். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.